வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டு பேர். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லோருடைய பேச்சையும் கேட்பவர். உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலையை உருவாக்கு. அதுவும் ஒரு வகை வெற்றிதான். உனக்கு தகுதியில்லை, உன்னால் முடியாது என புறக்கணிக்கப்படும் தருணத்தில்தான் அந்த தகுதியையும் முடியாததையும் அடைவதற்கான பல மடங்கு பலத்தை பெறுகின்றாய். வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள மூன்று ரகசியங்கள். அதிகம் உண்ணாதீர்கள், அதிகம் கவலைப்படாதீர்கள், எது நடந்தாலும் நன்மைக்கே என மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களால் பறக்க முடியவில்லை என்றால் ஓட ஆரம்பியுங்கள். ஓட முடியவில்லை என்றால் நடந்து செல்லுங்கள். நடக்க முடியவில்லை என்றால் ஊர்ந்து செல்லுங்கள். எந்த சூழலிலும் அடுத்த கட்ட நகர்வுகளை விட்டுவிடாதீர்கள். ஒவ்வொரு நாள் காலையையும் புதிதாக பிறந்துள்ள குழந்தையாக எண்ணி அந்நாளை தொடங்குங்கள். உங்கள் மகிழ்ச்சியின் கதவுகளுக்கு யாரும் தாழிட முடியாது. இருக்கும் இடத்தை அனுபவிக்க தெரிந்தவர்களுக்கு எங்கு சென்றாலும் சொர்க்கம்தான். தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி கட்டாயம் வேண்டும். இல்லையேல் வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தமில்லாமல் போய்விடும். நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் தைரியமாக நில், போராடு. இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என சொல்லும் வரை. இன்று எது உனக்கு வலிக்கிறதோ நாளை அதுவே உன்னை வலிமையாக்கும். வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம். ஆனால் நம்ம வாழ்க்கையை நம்மளை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. வெற்றி பெறும் வரை குதிரை வேகத்தில் ஓடு. வெற்றி வந்த பிறகு குதிரையை விட வேகமாக ஓடு. உன் கடந்த காலத்தை திரும்பி பார்க்காதே, அந்த வழியில் நீ செல்லப்போவதில்லை. தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயலுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் வேறொன்றும் இல்லை. எப்போதும் சிரித்து வாழ். பிரச்சனைகளே இல்லை என்பதற்காக அல்ல, இருக்கும் பிரச்சனைகளை விட நீ வலிமையானவன் என்பதற்காக. உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன் சிரிப்பு யாரையும் வேதனைப்பட வைக்கக்கூடாது. சாமர்த்தியம் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம், தைரியம் இருந்தால் எப்படியும் சாதிக்கலாம். பிறரை பாராட்ட ஆர்வம் இருக்கும் வரை நீ பாராட்டக்கூடிய இடத்திற்கு சென்று கொண்டே இருப்பாய். காலத்தையும் வயதையும் சேமிக்க முடியாது, பயன்படுத்த மட்டுமே முடியும். கூட்டத்தில் நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் தேவை. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே, எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டுமே கவனமாக இரு. எப்பொழுது முடிவுகளை நாமே எடுக்க பழகுகிறோமோ அப்பொழுதுதான் அதன் விளைவுகளை எதிர்கொள்ளும் தைரியம் நமக்குள் பிறக்கும். நம்பிக்கையை கைவிட்டு விடாதீர்கள். அற்புதங்கள் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம்.